பேசும்போது நாம
இப்போ பிதத்து பள்ளியில் தான் அவர் தொழுகிறாரு.
அந்த அளவுக்கு, அதாவது இந்த தமுமுக பிரச்சனை, அதாவது எந்த அளவுக்குன்னா Thowheedh நான் சொல்லிக்கிட்டு இருக்கின்றவரு இந்த தமுமுக நடவடிக்கை எடுங்கன்னு சொன்ன பிறகு பள்ளிவாசலுக்கு வர்றதும் இல்லை, இருக்கிற பள்ளிவாசல் கரண்ட்டும் இன்னைக்கு போயிருச்சு.
Thowheedh என்ற கொள்கையில இருந்தா
இன்னைக்கு இருட்டில் நின்று வந்து ஜெனரேட்டர் ஒரு சகோதரர் கொஞ்ச நாள் கொடுத்திருக்காரு, அதை வச்சுதான் வந்து நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம் ஒழிய இன்னைக்கு பள்ளிவாசல் இருளாக இருக்கிறது. இருட்டுக்கு காரணத்துக்கு நம்ம கணக்கு கேட்கிறோம், என்னங்க நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா ஒரு 2-3 மாசம் ஆயிருச்சு. கடைசியாக 2 மாசமா நடவடிக்கை இல்லைன்றது பலமுறை ஜவாஹிருல்லா சாஹிப்ட்ட கேட்டுட்டு 22/3/2004 அன்று லெட்டர் மூலியமாகவே கேட்கிறோம். கேட்டுட்டு அந்த நகலையும் நாங்களும் வச்சிருக்கோம், சகோதரர் PJ இடத்துல அனுப்பியிருக்கோம், மாநில தலைவர் Thowheedh ஜமாத்தினுடைய SSC Saifullah ராஜா அவங்கள்ட்ட அனுப்பியிருக்கோம். அவ இன்றைய தேதி வரை நடவடிக்கை இல்லை, நடவடிக்கை இல்லை, இன்றைய தேதி வரை இப்ப நாங்க சொல்லியிருக்கோம். இன்னும் எத்தனை இன்னல்களை வந்து இந்த Thowheedh ஜமாத்தும் Thowheedh சகோதரர்களும் தமுமுகவினால சந்திக்க போறார்களோன்னு தெரியல.
டெய்லி சந்திச்சுதான் இருக்கிறோம்.
இன்னைக்கு வரைக்கும் சந்திச்சு கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய இந்த மார்க்கத்தை கண்டிப்பா வளர செய்வோம். இவர்கள் என்ன சூழ்ச்சி செய்தாலும் அல்லாஹ் வந்து அதை முறியடிப்பான்ற நம்பிக்கையோட நாங்க தியாகம் பண்ணி அல்லாஹ்வுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை என்னுடைய கருத்தை வேலூருடைய அந்த Thowheedh ஜமாத்தின் சார்பாகவும் தௌஹீதினுடைய ஜமாத்தின் இமாமாக நான் இருக்கக்கூடிய காரணத்தினாலும் இந்த கருத்தை நான் பதிய வைக்கின்றேன்.
பல இடங்கள்ல பல நேரங்களில் தமுமுகவினால் Thowheedh ஜமாத்துக்கு பல இன்னல்கள், Thowheedh ஜமாத்தினால் வளர்ந்த எல்லா பணம் வாங்கும் போது Thowheedh ஜமாத்தை வருவாங்க, நீங்க தான் எல்லாத்தையும் செய்யணும்னு பணம் பூரா வசூல் பண்ணுவாங்க. Thowheedh ஜமாத் அடி வாங்கின்னு உதவாங்கன்னா பைலா தூக்கிட்டு வந்து காட்டிடுவாங்க. இந்த பைலால என்ன இருக்குது, நாங்க ஒரு தனிப்பட்ட இதுக்கு யாருக்கும் செய்ய மாட்டோம், பொது பிரச்சனைக்கு தான் என்று சொல்லி அதுக்கு வந்து பைலாவை தூக்கிட்டு வந்துருவாங்க. ஆனா பணம் வாங்குவதற்கு மட்டும் Thowheedh ஜமாத் அவர்களுக்கு தேவைப்படுகிறது, ஓரிரை கொள்கையினுடைய பணம் தேவைப்படுகிறது. அவன் அடி வாங்கும் போது, அவன் உதவி வாங்கும் போது, பிரச்சனை என்று போலீஸ் என்று வரும்போது தமுமுக ஒதுங்கி விடுகிறது. நீ சுன்னத்துல் ஜமாத் மாதிரி நீ போக வேண்டியதான், இதுல வந்து தமுமுக தலையிடாது. இப்ப பணம் மட்டும் தேவைப்படுதா? இது ஒரு கறவை மாடு மாதிரி நல்லா என்ன செய்வாங்க, பாலை கறந்துக்கிறாங்களே தவிர அதுக்கு எந்த தீனியும் போட மாட்டார்கள். அந்த அடிப்படையிலே Thowheedh ஐ சொல்லி பிரச்சனை எங்கேயாவது நடக்கும் போது நீங்கள் இந்த தமுமுக எப்படி உறுதிமொழி கொடுத்தார்களோ ஜவாஹிருல்லா அவர்கள் அப்படி நடக்கிறார்களா என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களை வைத்து நீங்கள் இந்த கொள்கையை சொல்லுங்க, யார் வேணாலும் சொல்லட்டும், நம்ம சொல்லக்கூடாது என்று சொல்லவில்லை. அவர்கள் மூலமாக இந்த Thowheed பரவட்டும். அதை நீங்கள் சொல்லும் போது, அவர் கூட்டத்துக்கு அழைக்கப்படும் போது, அவர் பேசும்போது உண்மை என்ன என்பதை நீங்கள் ரொம்ப தெளிவாக விளங்கிக் கொள்வீர்கள். எனவே ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய சீடியையும் பாருங்கள். அவங்க 3 இதுல போட்டிருக்காங்களே, அதற்கும் அவங்க வந்து பிஜேயையும் Thowheedh ஜமாத்தையும் குற்றம் சுமத்தியதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா, ஏதாவது ஒரு ஆதாரத்தை அவர்கள் எடுத்து வைத்தார்களா என்பதை நீங்கள் இணைத்து பார்த்து நீங்கள் ஒரு முடிவை எடுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றியை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி
PJ Bakar, AS Alauddin, Anwar Basha போன்றோர் அவர்களை பற்றிய சில அவதூறு செய்திகளை வந்து உங்களுக்கு வந்து ஐபிடா இந்த செய்தி வந்துச்சு என்று மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக இரண்டு முக்கியமான சாட்சிகளை கொண்டு வர்றாங்க. தென்சென்னை மாவட்ட பொதுக்குழு நடந்த இரண்டு சாட்சிகள். ஒரு சாட்சி தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நாசர், உணர்வு நாசர் என்று சொல்லக்கூடிய இவர் வந்து சாட்சியா இருப்பாருன்னு சாட்சி சொல்ல சொல்றாங்க. எப்படி சொல்றாருன்னா, அவரு எனக்கு வந்து ஐபி தான் சொன்னாருன்னு சொல்றாங்க. இரண்டாவது செய்தி, இரண்டாவது சாட்சியா யாரை கொண்டு வராங்கன்னு சொன்னா தென்சென்னை மாவட்ட தலைவர் நைனா முகமது. அவர் வந்து என்ன சொல்றாங்க, இவர் வந்து ஐபி சொன்னார். உடனே அவர் வந்து என்ன சொல்றாரு, அல்லாஹ் சத்தியமா என்கிட்ட வந்து ஐபி தான் சொன்னாரு அப்படிங்கிற செய்தி சொல்றாரு. ஆனால் ஐபி வந்து என்கிட்ட வந்து என்ன சொன்னாருங்கிறத அவர் சொல்லல. ஐபி வந்து தன்னிடத்தில் என்ன சொன்னார் என்பதை என்கிட்டையும் சித்திக்கிட்டையும் சகோதரர் பிஜேட்டையும் போன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஐபி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மக்கள் மத்தியில் இந்த மாதிரி அவதூறு செய்திகள் பரப்பி கொண்டு இருக்கிறாங்க, பரவிருச்சு. பரவின பிறகு அந்த ஐபி காரர் வந்து என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, மாநில தலைமையில உங்க மாநில தலைமையில ஏதோ சலசலப்பு இருக்கா கேட்டதுக்கு அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, அப்படியே இருந்தா கூட தேர்தல் நிலைப்பாடு பத்தி நீங்க என்ன கருத்துல என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கு தமுமுக கேட்டதற்கு அதெல்லாம் மாநில தலைமை நிர்வாகி சேர்ந்து முடிவு எடுத்துக்குவாங்க, என்ன முடிவு நாங்க தலைமை கட்டுப்படுவோம். இதுதான் ஐபியும் அவரும் பேசின விஷயம். இதுல வந்து பாக்கர் வந்து கைப்பற்ற போறாரு, PJ கைப்பற்ற போறாருங்கிற செய்தியெல்லாம் அதுல வரவே இல்லை. ஆனால் ஐபிட்டு வந்த செய்தியாக இவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பிஜேயும் பாக்கரும் ஏ சலாதீன் அன்வர் பாஷா போன்றவர்கள் தமுகவை தன்னுடைய கண்ட்ரோல கொண்டு வர பாக்குறாங்க, பேரணியை சீர்குலைக்க பாக்குறாங்கிற செய்தியை மக்கள் மத்தியில் பரப்பட்டுச்சு. ஆனால் ஐபி வந்து நெய்னாமுத்திர என்ன சொன்னாருன்னு சொன்னா, ஏதோ சலசலப்பு இருக்காம, அதுக்கு இவர் சொன்ன பதில் அந்த மாதிரி சலசலப்பு எதுவும் கிடையாது, அவர்கள் மாநில நிர்வாகிகள் சேர்ந்து முடிவெடுத்தால் அந்த தலைமைக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். இது மட்டும் தான் ஐபி பேசின செய்தி வந்து இதுக்கு முன்னாலே சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாரு, ஏன்ட்ட சொல்றாரு, சகோதரர் சித்திக்கிட்ட சொல்றாரு, PJ போன் பண்ணும்போது இந்த வாரசத்தை சொல்றாரு. ஆனா இதற்கு பிறகு சாட்சியா என்ன சொல்றாங்க, இவர் கொண்டு வந்து ஐபி வந்து என்கிட்ட முழு செய்தி என்ன சொன்னாருங்க மாதிரி ஒரு தோட்டத்தை கொண்டு போறாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஐபி சொல்லக்கூடிய செய்தி உண்மையா இருந்தா கூட அந்த ஐபியுடைய செய்தி வந்து நேர தலைமை நிர்வாகத்தை சொல்லணுமே தவிர அவர்கிட்ட வந்து யாசினுக்கு போய், யாசின் வந்து நெய்னாக்கு போய், அதுக்கப்புறம் ஜுனைத் என்ற சகோதரன் சொல்றாரு, அவர் வந்து சில 2-3 சகோதரர்கள் பரப்பி இப்படி பரப்பி கொண்டார்களே தவிர, ஆனால் ஐபி வந்து செய்திகள் பரவணுச்சுங்கிறது உண்மை கிடையாது. பொய் சத்தியம் செஞ்சாங்க அந்த சபையிலேயே. சகோதரர் யாசின் சொல்லும் போது எனக்கு தௌஃபீக் வந்து அதிகமா பழக்கம் கிடையாது, அதிகமா நான் அந்த ஐசோஸில் இருக்கக்கூடிய Thowheedh ஜமாத்துடைய நிர்வாகிகளுடைய முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, நான் அதிகமா யாசின் வீட்டுக்கு தான் போறேன், யாசின் கூட அதிகம் நெருக்கமான என்ற ஒரு காரணத்தை சொல்லி தான் மேல குற்றச்சாட்டை சொல்றாங்க. நாங்கள் Thowheedh ஜமாத்து நிர்வாகி இருக்கக்கூடிய எங்கள் மீது கூட அதிகமா ஒரு பாசம் வைக்க மாட்டேங்கிறாரு, எங்க கூட நெருக்கமா இருக்க மாட்டேங்கிறாரு, ஆனா யாசின் பாய் கூட தான் நெருக்கமா இருக்கிறான்னு சொல்லக்கூடிய அந்த சகோதரர்கள் தெளிவான சாட்சி சொல்றாங்க. ஆனால் சகோதரர் வந்து யாசின் என்ன சொல்றாருன்னா, தௌஃபீக்கிட்ட இந்த மாதிரி செய்திகள் பேசல, இந்த மாதிரி நான் செய்திகளை நான் பரப்பி போடல சொல்லும் பொழுது தௌஃபீக்கை நான் அதிகமா பார்த்ததே கிடையாது, ஒரு 10% 10 நிமிஷம் வேணா பேசியிருப்பேங்கிறாரு. ஆனால் எந்த இடத்தில் பேசணுமோ ஒரு கிராபிக் பார்க் என்ற ஒரு பிரிண்டிங் பிரஸ் தான் பேசுறோம். அந்த சகோதரர் எரிச்சல் படக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுறோம். பேசுனது பிறகு பொதுமக்கள் வருவார் என்பதற்கு அவருடைய வீட்டுக்கு கூட்டு போறோம். சகோதரர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல தென்சென்னை மாவட்ட நிர்வாகக்குழு என்ன சொல்றாங்கன்னா, தென்சென்னை மாவட்ட பொதுக்குழுல அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி சொல்றாரு, இன்னொரு 10 நிமிஷம் தான் இருக்குங்கிறாரு. ஆனா இதற்கு பிறகு அந்த சகோதரன் கிராபிக் பார்க் சொன்னா, என்னங்க இப்படி எல்லாம் பொய் சத்தியம் பண்றாங்க, 10 நிமிஷம் பேசல, ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுறேன், ஒரு மணி நேரத்துக்கு மேல நீங்க வந்து என்ன செய்ய கிராபிக் பார்க்ல அவர் ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் விவாதம் பண்ணிருப்பீங்க. எந்த அளவுக்கு விவாதம் பண்ணிருக்கீங்கன்னா, பாக்கரை பத்தியும் ஏ சலாதனை பத்தி அவர் கடுமையான குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது நான் சொல்றேன், இல்ல அவர் தான் அதிகமா வின் TV ல விளம்பரம் பண்றாரு, அதிகமா அவர் தான் பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, உணர்ச்சி பூர்வமா அவர் பேச முடியாது, அந்த அளவுக்கு விவாதம் பண்றாரு, கத்தி பேசுறோம். எதுக்காக இது சொல்றேன்னா, இந்த மாதிரி பொய் சத்தம் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி குர்பானி காசை வாங்கி சாப்பிடக்கூடியவர்கள், இந்த மாதிரி வேட்பாளர்களை பணம் வாங்கி சாப்பிடக்கூடியவர்கள், நிர்வாகத்தை சரி செய்ய முடியாத என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தேனி மாவட்டத்தை கரைக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் பிரச்சனை உண்டு பண்ணக்கூடியவர்கள், இவர்களை வைத்து இவர்கள் தமுகவை Thowheedh ஜமாத்தவர் தௌஹீதுடைய கொள்கை அடிப்படையில் கொண்டு வாங்கன்னு சொன்னா கண்டிப்பா நம்ப முடியாது. இவர்கள் வேஷம் தான் போடுறாங்க, தெளிவா தெரியுது. தேர்தல் நிலையை பத்தி நம்ம அவங்ககிட்ட வந்து சில கேள்வி கேட்கலாம்னு சொன்னா, எப்படின்னு சொன்னா, மார்ச் பேரணி முடிஞ்சதுக்கு பிறகு மார்ச் பேரணிக்கு முன்பாக ஒரு ஜூனியர் விகடன் ஒரு பேட்டி வருது. என்ன பேட்டி வருதுன்னு சொன்னா, நீங்கள் தேர்தல் நிப்பீங்களா நிக்க மாட்டீங்களா, தேர்தல் பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு பேராசிரியர் ஜவஹர்கிட்ட கேட்கறாங்க. இல்ல அது வந்து இது வந்து சமுதாய அமைப்பு தானே, இது வந்து சமூக பிரச்சனை தான் பார்ப்பாங்க, சமுதாய அமைப்பு தானே, இதை பத்தி நான் ஒண்ணு பேசுறதுக்கு இல்லையே. இல்ல அப்ப நீ யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாமே, இது வந்து நாங்க வந்து தஞ்சை பேரணி நாங்க அறிவிப்போம், முடிஞ்சு போச்சு. அதற்கு பேரணி நடக்குது. பேரணிக்கு பிறகு தமிழன் எக்ஸ்பிரஸ்ல பேட்டிங்கிறாங்க, நீங்க தேர்தலை பத்தி என்ன சொல்றீங்க, தேர்தல் நிப்பீங்களா நிக்க மாட்டீங்களா? நிக்க மாட்டோம்லாம் ஒண்ணும் கிடையாது, நிப்போம். எப்ப இல்ல இது வந்து பொதுக்குழு முடிவு செய்வோம். இது அப்போ பேரணிக்கு முன்பாக என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து சமுதாய அமைப்புங்கிறாங்க. நான் பேரணிக்கு பிறகு இது சமுதாய அமைப்பு தானே. அப்புறம் கடைசியில நான் இதை வந்து நான் வந்து தென்செல்லில் நடக்கக்கூடிய மாவட்ட பொதுக்குழுல கேட்கிறேன். கேட்கணும்னு சொல்றாங்கன்னா, மாநில பொதுக்குழு சேர்ந்து முடிவு செய்யறதுன்னு சொன்னேன். அப்ப நான் என்ன கேட்டேன்னு சொன்னா, பேரணிக்கு முன்பாக வந்து இது ஜூனியர் விகடன் பேட்டி காணும் போது இதே நீங்க சொல்லியிருக்கலாமே. ஜூனியர் விகடன் பேட்டி காணும் போது என்ன சொல்றீங்கன்னா, பேரணிக்கு முன்பாக சமுதாய அமைப்புங்கிறீங்க, பேரணிக்கு பிறகு எப்படி நீங்க அரசியல் அமைப்பா மாறினீங்க? பொதுக்குழு முடிவு செஞ்சு சொன்னேன். பொதுக்குழு முடிவு செய்யாத விஷயத்தை நீங்க எப்படி முன்கூட்டி அறிவிக்கலாம்? பொதுக்குழு முடிவு செஞ்சிருக்கணும். அப்ப அதுக்கு முன்பாக இந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம் தானே. அப்ப பொது எப்படி வேணாலும் மக்களை திசைதிருப்பி கொண்டு போலாங்கிற மாதிரி ஒரு முட்டாள் மடையர்களாக வந்து மக்களை கொண்டு வர மாதிரி தெரியுது. இந்த செய்தி சொன்ன உடனே உடனே அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. அப்ப இது மட்டும் இல்லாம பெரும்பாலும் மக்கள்கிட்ட செய்தி எப்படி போறாங்க, எப்படி கொண்டு போறாங்கன்னு சொன்னா, பெரும்பாலும் இப்போ வந்து மக்கள் வந்து நியாய நியாயத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து தனி மனித வழிபாடு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. தனி மனித வழிபாடா இருக்கு. PJ தான் மக்கள் வந்து நிறைய பேர் விரும்புறாங்க, அவரோட பேச்ச விரும்புறாங்க. அவர் தன் பக்கம் மக்களை வசப்பட்டு என்ன செய்றாங்க, கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை மக்கள் பொருளுக்கு பரவி கொண்டு போறாங்க. இது வந்து மக்கள்கிட்ட எடுபடக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஏனென்று சொன்னால் PJ சகோதரர் PJ அவர்களுடைய பேச்சினால மக்கள் கவரப்பட்டிருக்காங்க. ஆனால் எதை பின்பற்றணும் எதை பின்பற்றக்கூடாதுங்கிறது மக்கள் முடிவு செய்யறாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் அவருடைய பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளுக்கு அவருடைய பேச்சுக்கு மக்கள் கூட்டம் வராதனால இந்த கருத்தை கொண்டு போய் மக்களை வென்றெடுக்கிறாங்க, ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே தனி மனித வழிபாடு எங்க இருக்குன்னு சொன்னா, ஒரு இதுக்கு தனி மனித வழிபாடு வந்து எங்க இருக்குங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தை சொல்லலாம். எப்படின்னு கேட்டா, சகோதரர் சித்திக்கு என்ன பண்றாங்கன்னா, முதல் முதல்ல இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு தமுமுகவுடைய மாவட்ட பொதுக்குழு, தென்சென்னை மாவட்ட பொதுக்குழு கூடுது. கூடி என்ன சொல்றாங்கன்னா, சகோதரர் சித்திக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ஒரு நிலை எடுக்க வேணாம், முதல்ல வந்து ரெண்டு தரப்புடைய செய்தி கேட்டுக்கிறோம், ரெண்டு தரப்புடைய செய்தி கேட்டுக்கிறோம், கேட்டது கூட நம்ம முடிவு எடுப்பாங்கிறாங்க. எடுத்த எடுப்புலயே சகோதரர் தென்சென்னை மாவட்டத்தில் இது வந்து அவங்க இல்லைன்னா அல்லாம சத்தியம் பண்ணி சொல்லட்டும், தென்சென்னை மாவட்ட நிர்வாகிகள் யாசின் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆள்கிட்ட நாங்கள் இதை கேட்க மாட்டோம், அந்த ஆளுடைய விளக்கத்தை கேட்க மாட்டோம், யாருடைய விளக்கத்தை, சகோதரர் PJ யுடைய விளக்கத்தை நான் கேட்க மாட்டோம். அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சகோதரர் சித்திக்கு என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு தரப்புடைய செய்தி கேட்போங்கிறாங்க, ஆனால் ஒரு தரப்புடைய செய்தி மட்டும்தான் கேட்போங்கிறது டிக்ளேர் பண்றாங்க. அப்ப ரெண்டு தரப்புடைய செய்தி கேட்காம முழுக்க முழுக்க ஒரு தரப்புடைய செய்தி கேட்பேன், அவங்க சொல்ற மாதிரி நடப்பேன் என்பது இதுதான் தனி மனித வழிபாடு. ஆனா சகோதரர் சித்திக்கு வந்து உடனே என்ன பண்றாரு, நீங்கள் வரவிட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து தமுக நிர்வாகிகளுடைய செய்தியை கேட்பேன் என்று சுமார் பல மணி நேரங்கள் கேட்டுவிட்டு சகோதரர் PJ யோட செய்தியும் கேட்டாரு, அதே மாதிரி ஜவாஹிருல்லா அவங்களுடைய செய்தியும் கேட்டாரு, ஹைதர் கூட பேசினாரு. இப்ப ரெண்டு தரப்பு செய்தியும் கேட்டிருக்காரு, நானும் கேட்டிருக்கேன், இன்னும் ஏராளமான சகோதரர்கள் கேட்டிருக்காங்க. ஆனால் எடுத்த எடுப்பிலேயே சகோதரர் தென்சென்னை ஒரு மாவட்ட நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆளுடைய செய்தியை நான் கேட்க மாட்டேன், அந்த ஆள்கிட்ட நான் வரவே மாட்டேன். இன்று வரை அவர்கள் சரியா நேரடியாக என்ன செஞ்சீங்களேன் ஒரு செய்தி கூட கேட்கவே இல்லை. இது ஒண்ணும். ரெண்டாவது, ஏங்க இந்த மாதிரி நீங்க வெறி பிடிச்ச மாதிரி பேசுறீங்க, ஏன் வந்து பாக்கரையும் ஏஎஸ் அலாவுதீன் PJ இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி கால் பண்ணி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு தென்சென்னை மாவட்ட செயலாளர் யாசின் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த ஆளு வந்து எனக்கு பிடிக்காதுங்க, PJ பிடிக்காது. ஏங்க பிடிக்காது, ஏன் பிடிக்காதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, எங்க ஏரியாவில் வந்து அவர் வந்து ஒழுங்கா தேதி கொடுக்கலங்க, நான் வந்து அவரை ஒழுங்கா சந்திக்க முடியலங்க. ஏங்க ஒருத்தன் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு காரணத்தை பிடிக்கவில்லை என்பதற்காக நீங்க வந்து இந்த அளவுக்கு எதிர்த்து பிரச்சாரம் பண்ண இது நியாயமா இருக்கணும்னு சொன்னா பிடிக்கலங்க அதாங்க அப்படிங்கிறாரு. அப்ப இதுவும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒண்ணு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவும் இந்த மாதிரி இறங்கி செல்ல நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் வேலை செய்யறாங்க.